நம்மை அல்லாஹ் மன்னிக்க மாட்டானா? நமக்கு அவனுடைய கருணையை காட்ட மாட்டானா? நமக்கு அவன் தயாரித்து வைத்திருக்கக்கூடிய சொர்க்கத்தை தர மாட்டானா? எளிமையான வழி, மிகவும் எளிமையான வழி. உங்கள் உள்ளத்தை இரக்கத்தின் ஊற்றுக்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் உள்ளத்திலிருந்து பரிவு பிறக்கட்டும், பிறரின் மீது கருணை பிறக்கட்டும், பிறரின் மீது அன்பு பிறக்கட்டும். அதை வெளிப்படுத்துங்கள், அல்லாஹ் உங்களுக்கு தருவான் சொர்க்கத்தை. எவ்வளவு அழகான வழி. அடுத்து வாருங்கள், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸ், முஸ்லிம் ஷரீஃபிலே வந்திருக்கிற இந்த ஹதீஸ். ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள், நாளை மறுமையிலே வல்ல அல்லாஹ் எல்லாரையும் கூட்டி நிப்பாட்டி வச்சு அவங்க அவங்களுடைய கணக்குகளை கேட்பான். என்னென்ன காரியம் பண்ணிருக்கீங்கன்னு கேட்பான். எல்லாரும் அந்த கணக்குகளை எல்லாம் அல்லாஹ்வின் சன்னிதானத்திலே கொடுப்பார்கள். நன்மைகள் தீமைகள் எல்லாம் நெருக்கப்படும். இதுவெல்லாம் நாம் தெரிந்தது. ஒருத்தரை கூப்பிடுவான், அவர் பயந்துகிட்டே முன்னாடி வருவார். அல்லாஹ் கேட்பான், அவனுக்கு தெரியும், தெரிஞ்சாலும் கேட்பான், நன்மை இருக்கா உன் ஏட்டில்? அவன் ஏட்டை திருப்பி பார்ப்பான், எல்லாம் பிளாங்கா இருக்கும், எந்த நன்மையின் எழுத்துக்களுமே அங்கே இல்லை. ஒரு சுபானல்லா, ஒரு ரெண்டரைக்காய் தொழுகை, அல்லது ஏதாவது ஒரு ஹஜ்ஜி உம்ரா, அல்லது வேற ஏதாவது எக்ஸட்ரா எக்ஸட்ரா, திருக்குர்ஆன் ஓதுதல், திக்ர், எதுவுமே இல்லை. யா அல்லாஹ் எதுவுமே இல்லை. அல்லாஹ் நல்லா யோசிச்சு பாருப்பா, ஏதாவது இருக்கான்னு கொஞ்சம் யோசி, உன் வாழ்க்கையில செஞ்சிருக்கியா அப்படின்னு நல்லா கேட்பான். அவர் சொல்லுவார், யா அல்லாஹ் நான் ஒரு வியாபாரி, கொஞ்சம் காசு பணத்தை அல்லாஹ் நீ எனக்கு கொடுத்து வச்சிருந்த, அதன் வழியாக நான் என்னுடைய வருமானத்தையும் ஈட்டிக்கிட்டேன், கொஞ்சம் கடன் கொடுக்கல் வாங்கல் செய்வேன். யாராவது கஷ்டத்தோடு வந்து முறையிட்டால் கடன் கேட்பவர் உள்ளபடியே அவரின் கஷ்டத்தின் வெளிப்பாட்டில் தான் கேட்கிறார். நல்லா இருக்கிறவங்க யாரும் காசு கேட்கறது இல்லையே, நல்லா இருக்கிறவங்க யாரும் போய் இன்னொரு இடத்திலே முறையிடுவதில்லையே. இப்ப தன் கஷ்டத்தின் இயலாமையின் வெளிப்பாடு வந்து கடன் கேட்பார். நான் கொடுப்பேன், கொடுத்து அந்தந்த தவணைகள் கொடுத்து வாங்கிக் கொள்வேன். என்னிடத்திலே ஒருவரை வேலைக்கு வைத்திருந்தேன். அவர் சொல்வார், அல்லாட்ட விவரமா சொல்றாரு, என்னிடத்துல ஒருத்தரை வேலைக்கு வச்சிருந்தேன், அவருடைய டியூட்டி என்னன்னா, நான் யாருக்கெல்லாம் கடன் கொடுத்திருக்கணும் அந்த ஆட்கள்லாம் போய் சந்திச்சு அந்த கடன் காசை உரிய தவணை முடிந்ததற்கு பிறகு திருப்பி வாங்க வேண்டும். அவர்கிட்ட நான் சொல்லி அனுப்புவேன். என்ன தெரியுமா சொல்லி அனுப்புவேன்? ஹதீஸ்ல வருது, ஹுத் மா தயஸ்ஸர் வத்ருக் மா அசுர வதஜாவஸ் லஅல்லல்லாஹு யதஜாவசு அன்னா. உன்னையால யார்கிட்ட வாங்க முடியுதோ வாங்கு, யாரால கொடுக்க முடியலையோ, கஷ்டத்துல இருக்காங்களோ அவங்கள விற்று அந்த கடனை தள்ளுபடி பண்ணிடலாம். எதுக்கு நான் இப்படி சொல்றேன் தெரியுமா? ஒரு நன்மையும் நம்ம பதிவுல இல்லை. இந்த தள்ளுபடி பண்றதையா வச்சாவது அல்லாஹ் நாளைக்கு நம்மளை தள்ளுபடி பண்ணட்டும். இந்த தள்ளுபடி பண்றதை வச்சாவது நாளை அல்லாஹ் அவனுடைய சன்னிதானத்திலே நாம் செய்த பாவங்களை எல்லாம் தள்ளுபடி செய்துட்டு அவனுடைய அன்பின் நோக்கி, அவனுடைய பொருத்தத்தை நோக்கி சேர்த்து கொள்ளட்டும் என்று நினைத்து நான் சொல்லி அனுப்புவேன். ஒவ்வொரு நாளும் கிளம்பும்போது சொல்லுவேன், ஒவ்வொரு நாளும் கிளம்பும்போது சொல்லுவேன். அல்லாஹ் சொன்னா, அப்படியா செஞ்சேன், அடியார்களின் சிரமத்தை கருத்துல கொண்டு அவரால் கொடுக்க முடியலன்னா தள்ளுபடி செஞ்சிட்டியா? ஆமா. எதை காரணம்? நீ என்னைய தள்ளுபடி செஞ்சிருவல்ல, கொஞ்சம் நான் செஞ்சதையெல்லாம் கொஞ்சம் கண்டும் காணாமல விட்டு விடுவல்ல, அந்த ஒரே காரணத்துக்காண்டி தான். அல்லாஹ் சொல்லுவான், இவருடைய மொத்த பாவத்தையும் நான் மன்னித்து விட்டேன். இவர் அடியார்களிடத்திலே கரிசனத்தோடு நடந்து கொண்டதினாலே, அவர்களுடைய கஷ்டத்தை இவர் கொஞ்சம் அது குறித்து யோசித்ததினாலே, அவர்களின் இயலாமையை குறித்து இவர் சிந்தித்ததினாலே, இவருடைய இன்றைய இயலாமையை குறித்து நான் சிந்தித்து விட்டேன், இவரை மன்னித்து விட்டேன், இவரை நான் பிழை பொறுத்து விட்டேன், இவருக்கு சொர்க்கத்தை கடமையாக்கி விட்டேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனிதரை குறித்து சொன்னதாக நாம் ஹதீதுகளிலே பார்க்கிறோம். இப்ப அன்பான சகோதரர்களே, சின்ன விஷயம்தான், ஆனால் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பலன் என்ன? என்னால் முடியவில்லை, கொஞ்சம் காலதாமதத்தை, கொஞ்சம் காலத்தை தாமதப்படுத்தி தாருங்கள் என்று ஒருத்தர் கேட்கிறார். இந்த மாசம் தர்றேன்னு சொல்லியிருந்தாங்க, ஆனா முடியல, சிரமம், நினைச்ச மாதிரியான ஒரு முன்னேற்றம் இல்லை வியாபாரத்துல, கொஞ்சம் ஒரு 40 நாள் கொஞ்சம் கூட்டி தாங்க, ஒரு 2 மாசம் அதிகரித்து தாங்கள் என்று சொல்லுகிற சமயத்திலே நான் கரார் பேர் வழி எப்பொழுதுமே கராராகத்தான் இருப்பேன் என்கின்ற நிலையை தாண்டி, சரி அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹிற்காக வேண்டி நான் இதை விட்டுக் கொடுக்கிறேன், உன்னுடைய தவணை காலத்தை கூட்டி தருகிறேன் என்று சொல்வது இது அல்லாஹுவின் தன்மை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளப்படுத்தினார்கள். இது அல்லாஹுவின் தன்மை என்பதை அடையாளப்படுத்தினார்கள். அன்பான சகோதரர்களே, கொரோனா பெருந்தொற்றினுடைய காலகட்டத்திலே பல நல்லுள்ளங்கள் தங்களுக்கு கீழே வாடகைக்கு இருக்கக்கூடிய நபர்களிடத்திலே ரொம்ப கரிசனத்தோடு நடந்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. மிகவும் கரிசனத்தோடு. உங்களால் இப்பொழுது தொழில் இல்லை, உங்களுக்கான மூல ஆதாரம் இல்லை, உங்களுக்கான வருமானத்திற்கான வாய்ப்புகள் இல்லை, உங்களால் தொடர்ச்சியாக 5 மாத வாடகையை மொத்தமாக கேட்பது எங்களால் முடியாது, ஆனால் எங்களுக்கும் தேவை இருக்கிறது, எப்போ முடியுதோ அப்போ கொஞ்சம் கொஞ்சமா தந்துருங்க என்று பெருந்தன்மையோடு நடந்து கொண்டவர்கள் எத்தனை பேர் உண்டு யோசித்து பார்க்கிறோம். இந்த பெருந்தன்மையை தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். நீங்கள் சிறுபிள்ளைத்தனமாக நடக்கக்கூடாது, பெருந்தன்மையோடு நடக்க வேண்டும். அந்த பெருந்தன்மை என்பது உங்களை சொர்க்கத்திற்கு கொண்டு போய் சேர்த்துவிடும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப அன்பான சகோதரர்களே, சின்ன விஷயம்தான், கிடைக்கிற பலன் சொர்க்கம், கிடைக்கிற பலன் சொர்க்கம். ஹதீஸிலே வருகிறது, சஹீஹ் முஸ்லிமிலே வந்திருக்கிறது. ஒருவர் பாதையில் நடந்து போனார். போகிற வழியிலே ஒரு மரம் கிளை உடைந்து கீழே விழுந்து கிடக்கிறது. அதை பார்த்துட்டு சரி கார்பரேஷன் பண்ணி கிளீன் பண்ணுவாங்க, பார்த்துக்கலாம், நமக்கு என்ன வேலை, நமக்கு நிறைய வேலை இருக்குது, 1:30 மணிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்குறோம், 2 மணிக்கு சரியா பார்க்கணும். நான் 2 மணிக்கெல்லாம் எப்பொழுதுமே மதிய சாப்பாடு சாப்பிடுறது, அதை விட 5 நிமிஷம் தாண்டினாலும் கைகாலெல்லாம் பதறி போயிடும், அதனால் நம்ம போவோம், ஃபோன் போட்டு சொல்லிக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் இல்லாம அவர் என்ன செஞ்சாரு, குனிந்து தன்னால் முடிந்தால் செய்தார், இல்லை என்றால் 4 இளைஞர்களை கூப்பிடியப்பா கொஞ்சம் சரி செஞ்சு விடுங்க என்று வழிகாட்டி விட்டார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இது சாதாரண விஷயம் இல்லை, பாதையில் இடைஞ்சலாக ஒரு பொருள் இருக்கிறது பாதசாரிகளுக்கு, நடப்பவர்களுக்கோ பயணிப்பவர்களுக்கோ வாகனிப்பவர்களுக்கோ அது கஷ்டமா இருக்குது. அதை நினைச்சாரு, இது நமக்கு கஷ்டமா இருக்கிற மாடு தானே, நம்மளால முடிஞ்சது கொஞ்சம் கிராஸ் பண்ணி அப்படி ஓரத்தோடி போயிட்டோம். கொஞ்சம் பெரிய வாகனத்தை வரவங்க என்ன செய்வாங்க? அல்லது ரோட்டில் ஓட்டுவதற்கு தட்டு தடுமாடி போகக்கூடியவர்கள் எப்படி வருவார்கள் என்று யோசித்து அதை கொஞ்சம் அப்புறப்படுத்த நினைத்தார். இது பொதுநலம். இந்த பொதுநல பார்வை என்பது இஸ்லாம் வரவேற்கக்கூடிய பார்வை. அந்த சிந்தனை உங்களுக்கு இருக்கணும் சொல்லுது. சுயநலமாக மட்டுமே நீங்கள் எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டே இருக்கக்கூடாது, பொதுநல பார்வை வேண்டும். அப்படி இருந்தால் என்ன கிடைக்கும்? அதுதான் அங்க கூலி. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் ஒரு வாலிபரை சொர்க்கத்திற்குள்ளே பார்த்தேன், அவரை சொர்க்கத்தினுடைய பல மரங்களில் ஏறி ஏறி சுற்றி சுற்றி விளையாடுகிறார். இந்த சின்ன பிள்ளைங்களை பார்க் கூட்டு போனா எப்படி உல்லாசமா விளையாடுங்க, அவுத்து விட்டது மாதிரி போட்டு அடைச்சி வச்சு ஒரு வாரம் முழுக்க அந்த பிள்ளைகளை வெளியிட முடியாம அடைச்சி வச்சு, ஏதாவது ஒரு விடுமுறை காலத்தில் வெளியே கூட்டு போனால் சுதந்திரமாக சந்தோஷமாக விளையாடுவதை போன்று இந்த வாலிபர் சொர்க்கத்தின் மரங்களில் ஏறி ஏறி தாவி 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 சந்தோஷமாக விளையாடி கொண்டிருக்கிறார். சொன்னாங்க ரசூலுல்லாஹ், அவர் சொர்க்கத்துக்கு போனதுக்கு என்ன காரணம் தெரியுமா? ஒரே ஒரு மரத்தின் கிளை தான் அவரை சொர்க்கத்திற்குள் கொண்டு போனது. சஹாபாக்கள் கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ், ஒரு மரத்தின் கிளை எப்படி சொர்க்கத்திற்கு கொண்டு போகும்? ஆமாம், அவர் சொர்க்கத்திற்கு சென்றதற்கு காரணம், ஒரு நாள் பாதையில் நடந்து போனார், ஒரு மரத்தின் கிளை ஒடிந்து கீழே கிடந்தது. யாராவது பார்த்துக்குவாங்க, நமக்கு 1000 வேலை இருக்கு ஐயா என்று சொல்லி அவர் கடந்து போகல. அதை அப்புறப்படுத்துறதுக்கு முயற்சி எடுத்தாரு, அதை மாற்றி கொடுப்பதற்கான அந்த முன்னேற்பாடுகளை செய்து கொடுத்தார். இந்த எண்ணம் அல்லாஹ்வுக்கு பிடிச்சு போச்சு. அடுத்தவங்களுக்கு சிரமம் கொடுக்கணும்ன்றதை தாண்டி அடுத்தவங்க சிரமத்தை எப்படி குறைக்கலாம், அந்த சிரமத்தில் எப்படி நாம் பங்கெடுத்துக் கொள்ளலாம், நம்மால் என்ன வழி முடியும், எப்படி யோசிக்கலாம் என்று நினைத்தார். அந்த சிரமத்தை மாற்றி கொடுத்தார். அல்லாஹ்விற்கு இது பிடித்து போனது. உடனே அவருக்கு சொர்க்கத்தை கொடுத்தார். முஸ்லிம் ஷரீஃபில் வரக்கூடிய ஹதீஸ். இப்ப அன்பான சகோதரர்களே, நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் தான், ஆனால் அதனால் கிடைக்கக்கூடிய கூலி இருக்கிறது பிரம்மாண்டமானது. நம்ம எல்லாருமே சம்பாதிக்கிறோம், உழைக்கிறோம், பொருளீட்டுறோம், வரவேற்க வேண்டிய விஷயம். இஸ்லாம் முடங்கி போயிடாதீங்க, சோம்பேறிகளாக நீங்கள் அமர்ந்து விடாதீர்கள், சுறுசுறுப்பாக இயங்குங்கள், பொருளீட்டுங்கள், நீங்கள் சம்பாதியுங்கள், அது வரவேற்க வேண்டியது. சொல்ல போனா ஒவ்வொரு வாரம் ஜும்மாவிலையும் ஓதக்கூடிய ஒரு அற்புதமான வசனம், இதா நூதி அலி ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ ஃபஸ்அவு இலா திக்ரில்லா. ஜும்மாவுடைய அழைப்பு வந்துருச்சுன்னா எல்லாத்தையும் விடுங்க, நேரா பள்ளிக்கு வாங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அப்படி சொன்ன அல்லாஹ் பள்ளியிலேயே கிடையா கிடங்கன்னு சொல்லல. வ இதா குதியத்தி ஸலா, தொழுகை முடிஞ்சிருச்சா, ஃபன்தஷிரு ஃபில் அர்த் வப்தகு மின் ஃபத்லில்லா. ரொம்ப முக்கியமான வசனம் இது. தொழுகை முடிஞ்சிருச்சா பூமியில பரவி போங்க, அல்லாஹ்வுடைய அருள் நிறைய விரிஞ்சு கிடக்கு, எடுத்துங்கன்றான் அல்லாஹ். அறிஞர் பெருமக்கள் சொல்கிறார்கள், ஜும்மாவினுடைய அழைப்பு கொடுக்கப்பட்டு விட்டால் அதற்கு பிறகு லட்ச ரூபாய் இல்லை கோடி ரூபாய் வியாபாரம் செய்தாலும் அது தடை செய்யப்பட்டு வியாபாரம்.
அதே மாதிரி ஜும்மாவினுடைய தொழுகை முடிந்து விட்டதா, பரக்கத்தையும் அருளையும் வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? அந்த நேரத்தை கையில் எடுங்கள். அது பரக்கத்தான நேரம் என்று குர்ஆன் சொல்கிறது. அந்த நேரத்தில் உங்களுடைய தொழிலை, உங்களுடைய முன்னேற்றத்தை குறித்து அதிகமாக சிந்தியுங்கள், அதற்காக வேண்டி பயணப்படுங்கள். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அல்லாஹ்வின் ரசூல் சொன்னாங்க, உழைக்கிறீங்க, சம்பாதிக்கிறீங்க, பொருள் ஈட்டுறீங்க, இதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தருடைய திறமைக்கு தக்கவாறு, ஆளுமைக்கு தக்கவாறு அல்லாஹ் அவர்களுக்கு அதிகரித்து கொண்டே கொடுப்பான். அந்த சம்பாதிச்சதை செலவு பண்றீங்க. யாருக்கு செலவு பண்ணுவோம்? முதல்ல நம்ம குடும்பத்துக்கு, நம்ம மனைவிக்கு, நம்ம பெற்றோர்களுக்கு, நம்ம பெத்தெடுத்த பிள்ளைகளுக்கு, நம்மளுடைய உறவுகளுக்கு, சொந்தங்களுக்கு. இதெல்லாம் செய்யறது கடமை. மனைவிக்கு செலவு பண்றது கடமை, பிள்ளைகளுக்கு செலவு பண்றது கடமை, நம்ம மீது பொறுப்பு. அவர்களுக்கு நல்ல உணவு, நல்ல உடை, நல்ல இருப்பிடம், இதெல்லாம் அமைத்து கொடுப்பது நம்ம மீது கடமை. ஆனா ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தையை கவனிங்க, முஸ்லிம் ஷரீஃபிலே வந்திருக்கிறது, இன்னல் முஸ்லிம இதா அன்ஃபக அலா அஹ்லிஹி நஃபகத்தன் வஹுவ யஹ்தசிபுஹா கானத் லஹு சதகா. ஒருவர் பொருளீட்டி அந்த பொருளை தன் குடும்பத்திற்கு, மனைவிக்கு, மக்களுக்கு செலவு செய்யும் பொழுது, யா அல்லாஹ், இந்த செலவை நீ எனக்கு பொறுப்பாக கொடுத்த என் குடும்பத்துக்கு செலவு பண்றேன், வேற வழி இல்லையே, கஷ்டம், தலைவிதி கெட்டிக்கிட்டோம், என்ன பண்றது, எதையாவது பண்ணி ஆகணுமே அப்படின்ற மாதிரி எண்ணம்லாம் இல்லை. என் பொறுப்பில் தந்த மனைவி, என் பொறுப்பில் கொடுத்த குழந்தை, என் பொறுப்பில் இருக்கும் குடும்பம், இவர்களை அரவணைப்பதும் பராமரிப்பதும் எனக்கு நீ தந்த பணி, அந்த பணியை செய்வதற்காக வேண்டி செலவுகிறேன் என்ற எண்ணத்தை மட்டும் வைத்துக் கொண்டால் போதும், அவர் செலவழிக்கும் ஒவ்வொரு ரூபாய்க்கும் அல்லாஹ்வினுடைய நன்மை உண்டு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சதக்கான்னாங்க ரசூலுல்லாஹ், பெரும் தர்மம் கிடைக்கும், தர்மம் கிடைக்கும் என்றார்கள். இப்போ ஒரு சின்ன எண்ணம் தான், அந்த எண்ணத்தை சரி செஞ்சிட்டோம்னு சொன்னா அதனால் கிடைக்கக்கூடிய நன்மை என்ன? ஒவ்வொரு நாளும் எவ்வளவு செலவு செய்கிறோம் நம்முடைய குடும்பத்திற்கு, எவ்வளவு யோசிக்கிறோம். அந்த யோசனையின் வெளிப்பாடு அதனுடைய ஆழத்தில் போய் எண்ணத்தை மட்டும் சரி செய்து கொண்டால் போதும், நன்மைகளை லட்சங்களை நீங்கள் அள்ளிக்கொள்ளலாம் என்று அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். ஆக மொத்தத்தில் இப்படி நன்மைக்கான வழிகளை ஏராளம் சொல்லித் தந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நன்மைகளை செய்வதை நீங்கள் வருத்தி கொண்டு செய்ய வேண்டாம், எளிமையாக செய்வதற்காக வேண்டி உண்டான வழிகள் ஏராளம் உண்டு, அதை நீங்கள் தேடி பிடியுங்கள். அதற்கான வாய்ப்புகளை உலகம் உங்களுக்கு தந்து கொண்டே இருக்கும். கண்டும் காணாமல் போய் விடாதீர்கள், உதாசீனப்படுத்தி விடாதீர்கள், நீங்கள் நினைத்துக் கொள்ளாதீர்கள் தொழுகையும் நோன்பும் ஜகாத்தும் பள்ளிவாசலும் திருக்குரானும் தஸ்பீக் மணியும் முசல்லாவும் மட்டும்தான் நன்மைக்கான இடம் என்று. அதை தாண்டி பறந்து விரிந்து உலகத்திலே நீங்கள் செய்வதற்கான களம், உங்களை எதிர்பார்த்து இருப்பதற்கான களம், உங்களை மட்டும் வைத்தே இயங்குவதற்கான பல சூழலை அல்லாஹ் ஏற்பாடு செய்வான். அதற்கான வாய்ப்பையும் உங்கள் வீட்டு வாசலுக்கு கொண்டு வந்து நிறுத்துவான். எடுத்துக்கொள்வதும் கைவிட்டு விடுவதும் உங்கள் உரிமை சார்ந்தது, உங்கள் நினைப்பை சார்ந்தது. அதை எடுத்துக்கொள்வதின் வழியாக எளிமையாக நன்மைகளையும் சொர்க்கத்தையும் அல்லாஹுவின் திருப்பொருத்தத்தையும் அடைய முடியும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக இஸ்லாம் அழகாக நமக்கு எடுத்து இயம்புகிறது. வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட சிந்தனையோடு, பரந்துபட்ட பார்வையோடு, பொதுநல பண்போடு, எல்லா மனிதர்களுக்கு மீதும் அன்போடும் கரிசனத்தோடும் வாழக்கூடிய ஒப்பற்ற பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் எல்லா முஸ்லிம்களுக்கும் வல்ல அல்லாஹ் தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தஅவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.